ஓம் அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. அன்பார்ந்த VA Business நேயர்கள் அனைவருக்கும் உங்களது சிவராம சாஸ்திரிகளின் நமஸ்காரங்கள். நம்ம இந்த சித்திரை மாதத்தினுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கடகராசி அன்பர்களே, உங்களுக்கான சித்திரை மாத பலனை தற்போது பார்க்கவிருக்கிறோம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அரசாங்கத்தில் வேலை கிடைக்க நிறைய வாய்ப்பு உள்ளது. அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்பவர்கள் அனைவருக்கும் உங்களுக்கு நிச்சயமான அரசாங்க வேலை கிடைக்கும். அதே மாதிரி அரசு அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு கிடைக்கவும் நிறைய வாய்ப்பு உள்ளது. அவர்கள் நிறைய முயற்சி செஞ்சுட்டு இருப்பாங்க, அந்த முயற்சிகள்லையும் நிறைய வெற்றி உண்டு. இடமாற்றத்திற்காக முயற்சி செய்பவர்கள் அனைவருக்குமே தனக்கு விருப்பமான இடத்திலேயே இடமாற்றம் கிடைக்கவும் நிறைய வாய்ப்புள்ளது. அடுத்தது அரசாங்க பரீட்சைகள் எழுதியிருப்பாங்க இல்லையா, போஸ்டிங் கோசரம் நிறைய பரீட்சைகள் இருக்கே, அந்த பரீட்சைகள் எழுதுபவர்கள் அனைவருக்கும் நிச்சயமாக நல்ல வெற்றி கிடைக்க வாய்ப்புள்ளது. அது மாதிரி இந்த மாதம் எப்படியாவது ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, இடமாற்றம், பதவி உயர்வு என்ன இது மாதிரி எல்லாமே சுப பலன்களாகவே உங்களுக்கு அமைந்திருக்கிறது. இப்போ நம்ம இந்த 12 பாவங்கள்லேருந்து நமக்கு எப்படி பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். முதல்ல லக்ன பாவம், அதிலிருந்து பார்க்கும் பொழுது உடல்ல சில உபாதைகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. கட்டிகள் வரலாம், இரத்த சம்பந்தமான வியாதிகள் வரலாம், காயங்கள் உடலில் ஏற்படலாம். இது மாதிரியான அமைப்பு இந்த மாதம் இருக்கிறது. அடுத்தது இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திலிருந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பணப்புழக்கம் இந்த மாதம் உண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒரு நல்ல ஒற்றுமை நிகழும். அப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை குடும்பத்தில் இன்றைக்கி ஒரு முடிவு எடுக்கிறோம், அந்த முடிவில் உங்களுடைய கருத்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்னா அதை எல்லாரும் ஓகே பண்ணி அந்த கருத்தை கேட்டு அதன்படி நடைபெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளது. அதனால் உங்களுக்கு வாக்கு செல்வாக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மூணாம் இடமான சகோதரஸ்தானத்திலிருந்து பார்க்கும் பொழுது வேலையாட்களால் உங்களுக்கு நல்ல லாபம் இந்த மாதம் உண்டு. அதே மாதிரி சகோதரர்களாலும் என்ன நண்பர்களாலும் சில முன்னேற்றங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே மாதிரி சகோதரர்களாலும் நண்பர்களாலும் சில செலவுகளும் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா அவங்க நம்ம ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி வருவாங்க, அதுக்கு ஏதானும் பணம் கொடுக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கும். அந்த பணங்கள்லாம் திரும்பி வருமா அப்படின்னு கேட்டால் திரும்பி வராது. ஆனால் அது லாபமாக மாறிடுமா அப்படின்னா வேலை முடிஞ்சிடுமான்னா வேலை முடிஞ்சிடும். அதனால் பணம்லாம் கொடுத்தா திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி நாலாம் இடம் மாத்திருஸ்தானத்திலிருந்து பார்க்கும்பொழுது அம்மாவின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றமானது இருக்கும். அதே மாதிரி அம்மாக்கும் உங்களுக்கும் உள்ள உறவு சுமூகமானதாக இருக்கும். அதே மாதிரி டிராவல்ஸ் வைத்திருப்பவர்கள், வாகன உற்பத்தியாளர்கள், வியாபாரிகள், வாகன வியாபாரிகள் இவர்களுக்கு நல்ல முன்னேற்றம், நல்ல லாபம், என்ன நல்ல வியாபார அபிவிருத்தி இதெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திலிருந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு கல்வியில் சில தடைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. படிக்க முடியாத போகிற நிலைமை ஏற்படலாம். அதே மாதிரி ரொம்ப கவனக்குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் இருக்கிறது. அதனால் மதிப்பெண்ணானது குறையவும் நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கல்வியில் நீங்கள் ரொம்ப பொறுமையும் கவனமும் இருப்பது மிகவும் நல்லது. ஆறாம் இடமான உங்களுடைய ரோகஸ்தானத்திலிருந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு கடன் குறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. கடன் அடைய சில வழிகள் கிடைப்பதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்திலிருந்து பார்க்கும் பொழுது மனைவியுடன் நீங்கள் பொறுமையாக நடந்து கொள்வது நல்லது. மனைவிக்கும் உங்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். மனைவியின் உடல்நிலையில் பாதிப்புகள் ஏற்படலாம். அதனால் மனைவியோட பொறுமையாக இருக்கணும். அதே மாதிரி கூட்டுத் தொழிலிலும் கவனமாக இருப்பது என்பது நல்லது. என்ன 4 பேர் 5 பேர் சேர்ந்து பண்ணக்கூடிய வேலைகளில் பொறுமையாக இருப்பது மிகவும் நல்லது. அது எட்டாம் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு இரத்த காயங்கள் ஏதாவது ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் அதுலேயும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஒன்பதாம் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு தந்தைக்கும் உடல்நல குறைவுகள் ஏற்படுத வாய்ப்புள்ளது. சில அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. ஒரு காரியத்துக்கோசரம் நிறையா ட்ரிப்பு நம்ம போயிட்டு போயிட்டு வரணும். அந்த காரியமானது முழுமையாக முடியாத நிலை, அதாவது இதெல்லாம் தந்தை சம்பந்தமாக இருக்கக்கூடிய வேலையாக இருந்தால் நிச்சயமாக முடியாது. இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பத்தாம் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு வேலையில் நல்ல முன்னேற்றம், வேலையில் எந்த பிரச்சனையும் வராது. என்ன அதில் பதவி உயர்வுகள், இடமாற்றங்கள் போன்றவை நிச்சயமாக கிடைக்கும். மேலதிகாரிகளுடைய நட்பு கிடைக்கும். இது மாதிரி எல்லாமே உங்களுக்கு சுப பலன்களாக அமைந்திருக்கிறது. தொழில் லாபம் 11ஆம் இடத்திலிருந்து பார்க்கும்போது தொழிலில் நல்ல லாபமானது ஏற்படும். வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றமானது ஏற்படும். அதனால் லாபஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு பூர்ண லாபத்தையே இந்த மாதம் கிரகங்கள் வழங்குகின்றன. 12ஆம் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு ஒரு அதிருப்தி, அதாவது இது முழுசாக முடியலை அப்படின்னோ, இல்லை நடந்ததில் ஏதாவது குறைகள் உங்களுக்கு பெரிதாக தெரிவதோ, இது மாதிரியான ஒரு நிலை உங்களுக்கு இருக்கிறது. அதே மாதிரி ஒரு வருத்தம், சில விஷயங்கள் நம்ம செய்ய சொன்னோம் அவங்கெல்லாம் செய்யலை அப்படின்னு குடும்பத்தார் மேலே சில வருத்தங்கள் இருப்பதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுவாக பார்க்கும் பொழுது இந்த மாதம் சில கெடுபலன்கள் இருந்தாலும் நல்ல அரசாங்க வேலை, என்ன பதவி உயர்வு, வேலையில் முன்னேற்றம், இடமாற்றம், இதே மாதிரி நிறைய சுப விஷயங்களை கொடுக்கக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் நாம் வணங்க வேண்டிய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதர்சனர். தமிழில் சொன்னால் சக்கரத்து ஆழ்வார் அப்படின்னு பேர். பெருமாள் கோவிலில் பார்த்தீங்கன்னா பிராகாரத்தில் சக்கரத்தாழ்வார் சன்னதி அப்படின்னு இருக்கும். அங்கே போய் என்ன பண்ணணும்? அந்த சக்கரத்தாழ்வாருக்கு தீபம் ஏற்ற வேண்டும், சக்கரத்தாழ்வாரை பிரதட்சிணம் செய்ய வேண்டும், சக்கரத்தாழ்வார் மேலே தெரிந்த ஸ்லோகங்களை பாராயணம் செய்ய வேண்டும். இப்படியாக செய்து வந்தால் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் குறைந்து உங்களுக்கான சுப பலன்கள் அனைத்தும் பூர்ணமாக கிடைக்கும். அன்பர்களே, இப்பொழுது நாம் பார்த்த பலன்கள் அனைத்தும் உங்களுடைய சொந்த ஜாதகத்திலிருந்து மாறுபடும். சொந்த ஜாதகத்தில் நல்ல தசாபுக்திகளானது நடைபெற்றால் இந்த கெடு பலன்கள் குறையும். தசாபுக்திகள் சுமாரானதாக இருந்தால் கெடு பலன்கள் அதிகமாக இருக்கும். தசாபுக்திகளும் நன்றாக இருந்து கோச்சாரத்திலும் நல்ல பலன்கள் நடந்தால் உங்களுக்கு இப்பொழுது கூறிய அனைத்து பலன்களும் முழுமையாக கிடைக்கும். உங்களது சொந்த ஜாதகத்தை பார்க்க வேண்டுமெனில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எனது நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் அனுப்பலாம் அல்லது கால் செய்து பேசலாம். அதற்கு தனியான கட்டணம் உண்டு. நன்றி, வணக்கம்.